அனுபவம் பல விஷயங்களை காலத்தின் செலவில் கற்றுத்தருகிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல பாடங்கள் குறைந்து அறிவு முதிர்ச்சி ஏற்படுகிறது. அதனால் அவை இறங்கும் தருவாயில் வருகின்றன. தவிர அனுபவம் என்பது நாகரிகத்தை போன்றது. இன்று வெற்றி தரும் ஒரு காரியம் நாளை உபயோகம் அற்றதாகிவிடும். ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், இன்று முதல் உருவாக்குங்கள் உங்கள் புதிய வாழ்வை சில கருத்துக்களோடு. Welcome to our channel SeviSelvam Tamil. Please like, share and subscribe our channel. உங்கள் மனதில் நீங்கள் உங்களை பற்றி இவ்வாறு நினைத்து கொள்ளுங்கள், இன்று முதல் உங்களுக்கு புது வாழ்வு உருவாகப் போகிறது என்று. தோல்விகளாலும் வெகு நாட்களாய் உங்கள் திறமையின்மையால் உண்டான காயங்களாலும் ஆன உங்கள் பழைய தோலை உரித்தெறியுங்கள். இன்று ஒரு அற்புதமான திராட்சை தோட்டத்தில் உங்கள் புது பிறவி நிகழ்கிறது என்று நினைத்து கொள்ளுங்கள். இன்று இங்குள்ள மிக சிறந்த மேதமை உள்ள சிறந்த திராட்சை கனிகளை பறிக்கப் போகிறீர்கள். ஏனெனில் இவை எல்லாம் காலங்காலமாய் புத்திசாலிகளான உங்கள் முன்னோர்களால் பயிரிடப்பட்டு வளர்க்கப்பட்டது. நீங்கள் இந்த கனிகளின் சுவையை அனுபவித்து அதன் விதையை விழுங்கப் போகிறீர்கள். ஏனெனில் அதிலிருந்துதான் உங்கள் வெற்றியின் துளிர்கள் வரப்போகின்றன. உங்களுடைய தொழிலின் இந்த பயணத்தில் ஏராளமான வாய்ப்புகள் இருந்தாலும் பல பல தோற்றவர்களின் உடல்களால் ஆன நிழல் உலகின் பிரமிடுகள் மேல் நிழல் பாதிக்கக்கூடும். ஆனாலும் நீங்கள் தோற்க மாட்டீர்கள். ஏன் தெரியுமா? உங்கள் கைகளில் உள்ள இந்த வழிகாட்டி உங்களை சிரமமான ஆற்றோட்டங்களை கடந்து நேற்று கனவாக இருந்த உங்கள் கரையை இன்று கரை சேர உதவும். இனி தோல்வி உங்கள் போராட்டத்திற்கு நீங்கள் தரப்போகும் விலை அல்ல. இயற்கை உங்கள் தோல்வியின் வலிகளை தாங்க படைக்கவில்லை.
வலியும் தோல்வியும் இனி உங்களுக்கு சம்பந்தமற்றவை. நேற்று நீங்கள் அவற்றை சகித்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்கள் வெற்றியின் ஒளியின் முன் அந்த நிழல்கள் பொருட்டல்ல. இனி உங்களுக்கு செல்வம், மகிழ்ச்சி, சிறந்த நிலை போன்றவைகளுக்கு வழிகாட்டும் கொள்கைகளும் அறிவும் தான் சொந்தம். உங்கள் மிகுந்த ஆசைக்குரிய கனவான கனவு தோட்டத்தின் தங்க கனிகள் தான் இனி உங்களுக்கு கிடைக்கப் போகும் பரிசு. காலம் எல்லையற்ற வாழ்க்கையை கொண்டவனுக்குத்தான் பாடம். ஆனால் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு கிடைத்துள்ள இந்த வாழ்க்கையில் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். காலம் எதையும் உடனே செய்வது இல்லை. மரங்களின் அரசனான ஆலிவ் மரம் உருவாக 100 ஆண்டுகள் தேவை. ஆனால் ஒரு வெங்காய செடியின் வாழ்க்கை வெறும் 9 வாரங்களே. நீங்கள் இதுவரை அதை போல் இருந்து விட்டீர்கள். அந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. நீங்கள் ஒரு ஆலிவ் மரமாக, அதாவது உங்களின் உலகின் தலை சிறந்த மனிதனாக ஆக வேண்டும். இதை நீங்கள் எப்படி சாதிக்கப் போகிறீர்கள்? அதற்கு தேவையான அறிவோ அனுபவமோ இல்லாமல் தவிர உங்கள் அறியாமையால் தோல்வியடைந்து சுய பச்சாதாபத்தில் விழுந்து விட்டீர்கள். இதற்கு என்னதான் வழி? நான் இனி ஒரு புதிய பாதையில் செல்லப் போகிறேன் என்று முடிவெடுத்து கொள்ளுங்கள். அதில் தேவையற்ற விஷயங்களோ அர்த்தமற்ற அனுபவங்களுக்கோ அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான அறிவை இயற்கை உங்களுக்கு அளித்திருக்கிறது. பெரும்பாலும் வயதானவர்கள்தான் இவற்றை அதிகமாக மதிப்பிட்டு உளறுவார்கள். உண்மையில் அனுபவம் பல விஷயங்களை காலத்தின் செலவில் கற்றுத்தருகிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல பாடங்கள் குறைந்து அறிவு முதிர்ச்சி ஏற்படுகிறது. அதனால் அவை இறங்கும் தருவாயில் வருகின்றன. தவிர அனுபவம் என்பது நாகரிகத்தை போன்றது. இன்று வெற்றி தரும் ஒரு காரியம் நாளை உபயோகம் அற்றதாகிவிடும்.
கொள்கைகள்தான் காலம் காலமாக நிலைத்து நிற்பவை. இந்த வழிகாட்டுதல் மூலமாக நீங்கள் பின்பற்றப் போகும் கொள்கைகள் உங்களை சிகரத்திற்கு ஏற்றும். இவை கட்டாயம் உங்களை தோல்வியிலிருந்து காப்பாற்றும். வெற்றி என்பது என்ன? மனதின் நிலைதானே. 1000 புத்திசாலிகளுக்கிடையே எந்த இரண்டு பேருடைய வெற்றியின் ரகசியம் ஒன்றாக இருக்கும். ஆனால் தோல்வி என்பதை ஒரே வார்த்தையில் அடக்கிவிடலாம். தோல்வி என்பது ஒரு மனிதனால் அவன் நினைத்த இலக்கை அடைய முடியாத நிலை. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். வெற்றி பெற்றவனுக்கும் தோல்வி அடைந்தவனுக்கும் உள்ள ஒரே வித்தியாசமும் அவர்களின் வித்தியாசமான அல்லது வேறுபட்ட பழக்கங்களே. நல்ல பழக்கங்கள் வெற்றிக்கான திறவுகோல். மோசமான பழக்கங்கள் தோல்விகளின் கதவுகளை திறந்து விடுபவை. எனவே நீங்கள் முதலில் பின்பற்றப் போகும் சட்டம் அல்லது விதி, நான் நல்ல பழக்கங்களை பின்பற்றி அவற்றின் அடிமையாகப் போகிறேன். சிறுவனாக நீங்கள் உங்களுடைய உத்வேகங்களுக்கு அடிமையாக இருந்தீர்கள். நீங்கள் இனி எல்லா வளர்ந்த மனிதர்களைப் போல உங்கள் பழக்க வழக்கங்களுக்கு அடிமை. உங்கள் பழைய நடவடிக்கைகள் இனி உபயோகப்படாது. அவை நிச்சயமாக உங்கள் முன்னேற்றத்தை தடை செய்யும், எதிர்காலத்தை பாதிக்கும். உங்கள் நடவடிக்கைகள் எல்லாமே பசி, ஆசை, வேகம், கோபம், தாபம், சுற்றுப்புறம், பழைய பழக்கங்கள் இவற்றை சார்ந்துள்ளவை. அதில் மிகவும் ஆபத்தான பழக்கங்கள். எனவே நீங்கள் இனி நல்ல பழக்க வழக்கங்களின் அடிமையாக வேண்டும். மோசமானவர்களை ஒழித்து புதியவைகளுக்கு விதையிட வேண்டும். நீங்கள் நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்கி அதன்படி செல்வீர்கள். இது நிச்சயமாக கஷ்டமான காரியமே. இதை நீங்கள் எப்படி சாதிக்கப் போகிறீர்கள் இந்த வழிகாட்டுதல் மூலம்? ஏனென்றால் ஒவ்வொரு கொள்கையும் மோசமானவற்றை விரட்டி வெற்றி தரும் வழிகளை காட்டுபவை. இயற்கையின்படியே ஒரு பழக்கமே இன்னொரு பழக்கத்தை மாற்றும். எனவே நீங்கள் உங்கள் புதிய வாழ்க்கையை தொடங்க, உங்களை ஒழுங்குமுறைப்படுத்தி கொள்ள உங்களுடைய முதல் பழக்கம் இதுதான்.
ஒவ்வொரு வழிகாட்டுதல் மற்றும் கொள்கையும் நீங்கள் அதில் விதிக்கப்பட்ட முறைப்படி 30 நாட்களுக்கு படித்து பழக்கப்படுத்தி கொண்ட பின்னரே உங்களுக்கு அடுத்த வழிகாட்டுதலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். முதலில் காலையில் எழும்போது இவற்றை அமைதியுடன் படிக்க வேண்டும். பின் மதிய உணவுக்கு பின் மீண்டும் ஒரு முறை அதை மனதிற்குள் படித்து கொள்ளுங்கள். கடைசியில் நாளின் இறுதியில் மீண்டும் ஒரு முறை. ஆனால் இந்த தடவை நீங்கள் அதை வாய்விட்டு உரக்க படியுங்கள். மறுநாளும் இதேபோல் 30 நாட்களுக்கு தொடர்ந்து இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். பின்னர் இரண்டாவது வழிகாட்டியை எடுத்து அதை அடுத்த 30 நாட்களுக்கு பயிற்சி செய்யுங்கள். இதேபோல் ஒவ்வொன்றையும் 30 30 நாட்களுக்கு படித்து உணரும்போது அதுவே உங்களுக்கு பழக்கமாகிவிடும். இதனால் என்ன பயன் என்கிறீர்களா? இதில்தான் ஒரு மனிதனின் வெற்றியின் ரகசியம் அடங்கியிருக்கிறது. நீங்கள் இந்த கொள்கைகளை திரும்ப திரும்ப படித்து உணர்வதன் மூலம் அவை உங்கள் அறிவின் ஒரு பகுதியாகி உங்களை முழுமையாக நீங்களே எதிர்பார்க்காத விதத்தில் மாற்றியமைக்கும். உங்கள் மனமும் அறிவும் இந்த கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் விழித்தெழும் பொழுது உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரும். உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் உங்கள் பயன்களை விரட்டி உங்களை புது மனிதனாக்கும். நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் இந்த வழிகாட்டுதலிலிருந்து கற்ற பெற்ற அறிவு உங்களுக்கு மிகுந்த பயனை தரும். காலப்போக்கில் இதை பின்பற்றுவது எளிதாகும். இப்படியாக ஒரு புதிய நல்ல பழக்கம் உங்களிடம் உருவாகும். அது எளிதாகும். எளிதாகும் எதையுமே திரும்பச் செய்ய மனம் ஆசைப்படும். இதனால் நீங்கள் அந்த நல்ல பழக்கத்தின் அடிமையாகி விடுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள். இது சத்தியம். இதை நீங்கள் மீறப்போவதில்லை. நீங்கள் இந்த பயிற்சியை ஒரு நாள் கூட தவறவிட மாட்டீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் நேரத்தை இதற்காக செலவிடுவதை நீங்கள் நிறுத்தப்போவது இல்லை. இது நீங்கள் அடையப் போகும் பிற்கால வெற்றிக்கு தரும் ஒரு சிறிய விலை. இந்த வழிகாட்டுதலில் உள்ள சுருக்கமான கட்டளைகளை நீங்கள் எளிதாகவோ அலட்சியமாகவோ எடுத்துக்கொள்ளப் போவது இல்லை.
1000 திராட்சைகள் ஒரு ஜாடியில் மதுவுடன் அடைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் தோலும் கசடும் பறவைகளுக்கு எடுத்து வீசப்படுகின்றன. திராட்சையின் ரசம் போன்றவைதான் இந்த அறிவு மொழிகள். வேண்டாதவை வடிகட்டப்பட்டு விட்டன. இந்த உயர்ந்த ரசத்தின் ஒவ்வொரு துளியும் சிந்தாமல் சிதறாமல் கட்டளையின்படி சுவைப்பதுதான் உங்கள் வேலை. நீங்கள் வெற்றியின் விதைகளை விழுங்குகிறீர்கள். நீங்கள் உங்கள் பழைய தூசு படர்ந்த உடலின் மேல் தோலை உதறிவிட்டு புதிதாக பிறந்திருக்கிறீர்கள். நீங்கள் நிமிர்ந்த நடையுடன் செல்வதை பார்த்து உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் போகட்டும். ஏனென்றால் நீங்கள் இன்று ஒரு புது மனிதன். நீங்கள் தொடங்கப் போவது ஒரு புதிய வாழ்வு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி புது புது வீடியோஸ் பண்ணுறதுக்கு please like, share and subscribe our channel SeviSelvam Tamil. Thank you.